வியாபகமாயட்டும் மூலத்தை சீக்கிரம் அல்லாஹு அதை கஷ்டம் அங்கே ஆஹ் சீக்கு பராண்டிக்கணும் எல்லா நாளும் சுபி சுண்ணத்தின் எல்லா நாள்துபேரே சுண்ணத்திஸ்கணும் അപ്പൊ മാത്രമായിരിക്കും രണ്ടു ആ സുന്ദിസ്കരിച്ചിട്ട് സൂറത്തും ഒന്നാമത്തെ വന്നു അങ്ങനെ രണ്ടാമത്തെ

അങ്ങനെ ഗവേഷണാക്കിട്ട് കൊറേ വിഷയം അതില് ഗവേഷണ മുഖാന്തര ചെന്നെങ്കില് ഖുർആാൻ അതായിട്ട് ഇക്കര് ഏഴന ശതമാനത്തിൽ വന്ന ഖുർആൻ ർ ശതമാനത്തിൽ വന്ന ഖുർആൻ ആ ഖുർആൻ ർഹാൻ ഇക്കറി ഖുർആൻ സൂറത്തു നഹൽ എടുത്ത് നോക്കേണ്ടെങ്കിൽ സൂറത്തു നഹൽ ആയത്ത് നമ്പർ എഴുപത്തി എട്ട് അതേപോലെ എഴുപത്തി ഒലിമ്പും ഈ ജൻഡ ആയത്തിൽ ഈ വിഷയം അള്ളാഹു ಏನಂದ್ರೆ ತೇಂಡೆ ಇಕ್ಕರೆ ವಿಷಯ ಹೇಳ್ತಿಕ್ಕಿರಲ್ಲ ಅವ್ರು ಸುಲ್ಟೆ ನಫಲ್ ಚೊಂದಿಲ್ಲ ತೇಂಡೆ ಪೇ ಚೊಂದ ಹೇಳ್ತಿಕ್ಕಿರಿ ಅರಬಿಲ್ ಸೂರತ್ ನಫಲ್ ಚೊಂದ ಪೇ ಅವರು ಸೂರತ್ ಉಂಟು ನಫಲ್ ಚೊಂದಿಲ್ಲ ತೇಂಡೆ ಪೇ ಚೊಂದ ಹೇಳ್ತಿಕ್ಕಿರಿ ಅವ ಎಂದ್ರೆ ಸುಲ್ಟೆ ಒಂದು ರಬ್ಬು ಕೈಲ ನಫಲ್ ಅಲ್ಲಾ ತಾಲ ತೇಂಡೆ ಪೇಗಿ ವಹಿ ಕಡತಿಯಾಗಿ ಒಂದು ಹೇಳ್ತಿಕ್ಕಿರಿ ವಹಿ ಚೊಂದಿಲ್ಲ ಅಂಬಿಯಾಕ ಮಾರ್ಗ ಚೊಂದೇ ಬಂದು ವಹಿ ಅಲ್ಲ

പരിശുദ്ധ ഖുർആൻ വസ്തുകയെ ചൊന്ന് വെച്ചിൽ എന്നിട്ട് അനിക്തഹിദി പെണ്ണെ നീന്ന് തയ്യാറാക്കണം എന്നിട്ട് മിനൽ ജിബാലി ബുയൂത ഗുഡ്ഡൽ പോയിട്ട് അവ കെട്ടണം നീ ഗുഡ്ഡൽ പോയിട്ട് നീനെ ഗൂട് കെട്ടണം ഗൂട് എത്ര ടൈപ്പ് ചൊന്നെ മൂന്ന് ടൈപ്പ് യെസ് അതേ വർക്ക് ഖുർആൻ ഉണ്ട് മിനൽ ജിബാലി ബുയൂത ഗുഡ്ഡൽ പോയിട്ട് നീനെ ഗൂട് കെട്ടണം ഓമിന ശജർ മർത്തുലും നീ ഗൂട് കെട്ടണം രണ്ടായില്ലേ ഓമിമായ അരിശോൻ

அப்படினா மூணு கெட்டோம் இல்ல சுமலி இஸ்லாம் அயில காலத்தில் அதே போல அலக்சாண்டர்

ഇത് എങ്ങനെ തീണ്ടി കൂടെ കൊമ്പന്നിട്ട് ആ രസത്തെ ഇങ്ങനെ പത്ത് മുട്ടേ ചെന്നിട്ട് ഇങ്ങനെ നോക്കണം പിന്നെ ഒരു ഗ്ലാസ് റൂറെഡിയാക്കിയാറ് അപ്പൂട് റെഡിയാക്കിട്ട് തീണ്ടത്ര അതിലെന്താക്കിയ ഇട്ടാറ് അങ്ങനെ നോക്കിയാറ് ഇങ്ങനെ ഫുള്ള് നോക്കൂടേ ഇത് എന്തിനാ ചെന്നാൽ ആക്രമിക്കുന്നു ഈ മൂന്നാൽമാർ ഒരേ ടൈമിടാൽമാരല്ല വേറെ വേറെ ടൈമിടാൽമാരായിട്ടിരിക്കാറ് മൂന്നാൽമാർ സംഭവം തപ്സീലിൽ ചെന്ന ഒരു വിഷയമായിട്ടിരിക്കും அங்கே நோக்க இது அதில் தெல்லுமூலம் மண்ணிடுதாக்கி ஆறு பெயது யம்னல் முஷாஹதா ஆரும் காணுதிரா செந்துது இடி கிளாஸ்க்கு சேர் வெட்டித்து செந்துட்டைட்டிக்கிரு இமாம் ஆருசி கிட்ட ரூஹுல் பை அம்மே விஷய சொல்லுறாரு ஆரும் காணுபுட்றல செந்துட்டைட்டிக்கிரு அப்ப காணோம் போல கெட்டல செந்துட்டைட்டிக்கிரு ஆர்கோடரே பிடித்த கிட்டல செந்துட்டைட்டிக்கிரு அப்ப சுலைமான் இப்னு இஸ்லாம்ங்க கிட்ட போறோம் அதெந்தா இல்ல ஆள் மறு காணோம் போல அது குடுக்கட்ட இல்ல காரணதே குடுக்கட்ட உண்டாயங்கி மூன்று জায়গা ஏட்டிக்கிரு மூணு জায়গা ஏட்டுகிறது குடுக்கெட்று அப்ப நீங்க சொல்லுவாரு ஆள்டாரு அதே போல வேற விஷயம் இதுல நீங்க சொன்ன சொல்லு கொரியில் வச்சி என்னும் கிட்டாத்தோ அப்பந்தே

நீன தூரம் போயிட்டாங்க பேடிக்கண்டா எத்தனை தூரம் போயிட்டாங்க பேடிக்கண்டாக்கு தெரு தப்ப ஈசி ஆயிட்டு கூடுக்கு வந்து கூட சொன்னி தரும் ஒரு தேண்டைப்ப அதனை தேடி சேகரிக்கணும் என்று சுபிகந்தாவோடு எத்தனமா தூரம் என போன்று சொந்த பேட்டி எத்தனமா தூரம் போன்று போயெங்கிலா போல மைக்கு தெரு தப்பல சொந்த பேட்டி செல்லு போல தெரு தப்பல எத்தனை தூரம் போயிட்டாங்களும் அதே போல வந்துட்டு கூடு கூடு சொந்த பேட்டிக்கு பரிசுத்த குரான் அல்லாஹு தால அதுக்கு கொடுத்த பின்ன பிரத்யேகமாய ஒரு ஜானாயிட்டு அல்லாஹ் சொல்லுது யஹ்ருஜு மின் புதுனிஹா ஷராபும் முக்தலிபுன் அல்வானு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ்

நீனு போயிட்டு தேண்டு சேகரிக்கணும் சொன்னிட்டும் அதுநாள் என்று சொன்னுர் நாளு சொன்னோம் காரணம் நல்லா தாலேட்டு நீனு போயிட்டு தேடு சேகரிக்கணும் சொன்ன நாளாயிட்டு இருக்கு அப்படிலாம் ஆயிட்டு இருக்கு ஆய காரணத்துல ஆஹ் பெருநாள் ரஹ்மா சொல்லிட்டும்

இதெங்கும் இமாமிய சர்ச்சாக்கிறாரு அது தேண்டை சில வயசாய தேண்டை பிப்போ சிலது தேண்டரசும் சில வித்தியாசம் இமாமியா படிப்பாற்றார் மாத்திரம்லாம் தேண்ட கூடும் அதுவும் பெரிய ஒரு ஒரு விஷயா சொன்னிட்டு இருக்கு அது கெட்ட ஒரு ஸ்டைலும் அது அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயா இருந்துட்டும் இமாமியா படிப்பாற்றார் மாத்திரம்லாம் இ தேண்டை

கண்டுத்தோந்த இமா கிலோமீட்டர்ப்புற போய்ட்டு வந்து ஆஹ் ஜாக தப்பாலும் அதே ஜாகி தூங்கிட்டாயிரு கொரியர் ஆல்மார் அங்கெந்தா அங்கே அங்கே தேர் பிட்ட முத்து இது இதுக்கு பூ கிட்ட ஆ ராயத்தில் பூ எந்தும் கிட்டுல அங்கெந்தா காரங்க